உடனுக்குடன் நேரலை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெளுத்து வாங்கும் கனமழையால் பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. திற்பரப்பு அருவியில் குளிக்க இதனால் 5வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் திறப்பால் திற்பரப்பு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சேகர். சேகர், இப்ப திற்பரப்பு அருவியில குளிக்க 5வது நாளா தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அருவியில வெள்ள நீர் எப்படி செல்கிறது? எத்தனை நாட்களுக்கு இந்த தடை நீடிக்கும்? மழையின் நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விடிய விடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகள் மற்றும் அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. மாவட்டத்தில் அதிகபட்சமாக 58.79 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளன. இதனால் கோதையாறு, தாமிரபரணி ஆற்று கரையோரம் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. கோதையாற்றின் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் திற்பரப்பு அருவியில் 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளன. அருவியின் நுழைவாயில் பூட்டப்பட்டுள்ளதால் ஆர்ப்பரித்து வரும் அருவியை முழுமையாக ரசிக்க முடியாமலும் செல்பி எடுக்க முடியாமலும் ஏமாற்றத்தோடும் சுற்றுலா பயணிகள் திரும்பி செல்கின்றனர்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சேகர்.